ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு கனக குஜாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் ஸ்ரீ சபரி குழுவினர் நடத்தும் 25ஆம் ஆண்டு ஐயப்பன் 18ஆம் படி பூஜை. இதனை முன்னிட்டு ஐயப்பன் உற்சவர் சுவாமிக்கு பல்வேறு வகையான நறுமண பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டு வஸ்திரம், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து 18 படிகளுக்கு சிறப்பு பூஜையை குருசாமி ராஜேந்திரா நாகராஜன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் பிரசாதம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஆரணி புகழ் ராஜநிலா பக்தி இசை கச்சேரி குழுவினரால் இசை கச்சேரி நடைபெற்றது. இதில் திரளான ஐயப்ப சாமி பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவ. முருகனே வந்தாருங்க. முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்.